என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் தேவையில்லாத பல எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்ற கேள்விக்கு பதில் சொல்கின்றேன் கேள். என்னை தரிசிக்க வரும் என் குழந்தையின் மனம் தெளிந்த மழைநீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் வார்த்தைகளாகின்றன, வார்த்தைகள் தான் செயல்களின் முகவரியாகின்றன, செயல்கள் தான் நடத்தை முறைகளாகின்றன. பின் அவையே வாழ்க்கையினை தீர்மானிக்கின்றன. புரியவில்லையா? நீ சுடு தண்ணீரை கொதிக்க வைக்கின்றாய். அது முதலில் சூடேறுவதில்லை. சிறிது நேரத்தில் தீயின் வெப்பத்தினால் கொதித்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்துவிட்டது என்று நீ தீர்மானிக்கின்றாய். அதுபோலத்தான் குழந்தையே, நீ என்னிடத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாயிருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்தேன். முட்களை தொடாமல் ரோஜாவினை பறிப்பது கடினம் குழந்தையே. பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கு யாருக்குமே கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்கவும் முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லா பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு முதல் எதிரி. அதை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம் தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்னவென்பது உனக்கு தெரியாது. ஆதலால் எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். நாம் வாழும் காலம் சில காலம்தான். எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் தங்கமே. இன்று ஏன் இப்படி பேசுகின்றேன் என்றால், உன் ஆசானாக நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்குண்டு. வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்று எண்ணினால் வரும் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீயவையாகவும் தான் இருக்கும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டு மற்றும் அதன் வெளிப்பாடுதான் உன் மனம் என்பது உனக்குள்ளே இருக்கும் எதிரி. உன்னை தடுமாற வைக்கும். நல்லது கெட்டது என இருமுகமாய் உன்னுள் உன்னை குழப்பி துயரம் என்ற சேற்றில் எதிர்மறை எண்ணங்களால் உன்னை தள்ளிவிடும். நீ வெளியில் போராடுவதை விட ஆயிரம் மடங்கு உன் மனதிடமும் உன் எண்ணங்களுடனும் போராட வேண்டும்.
உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும். அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் நீ சந்திக்க வேண்டும். அதுதான் இப்போது நீ போராடும் கெட்டதிற்கும் இடையில் இருந்து நீ மீண்டு வருவது. உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களில் இருந்து வருவது. ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை. உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது. அதற்கு ரூபங்கள் கிடையாது குழந்தையே. நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது. ஆனால் எண்ணம் என்பது இந்த உலக ஆசைகளை உன் மனதில் தூண்டி உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல பின்தொடர செய்யும். உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குவேன். உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மறையான எண்ணங்கள் உருவாக்க வேண்டும் என்பதைத்தான் நான் கூறுகின்றேன். உன்மேல் படர்ந்துள்ள உன் எதிர்மறையை வேரோடு பிடுங்கி தூக்கி எறி. வெற்றிகளை உன் வசமாக்குவேன். இது உன் உயிரான சாயியின் வாக்கு. என் குழந்தைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன் சாயி என்ன வேண்டுமானாலும் செய்வேன் குழந்தையே. இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை உன் சாயப்பா நான் அனுமதிக்க மாட்டேன். நீ நூறு நல்லது செய்தாலும் பாராட்ட ஒருவர் கூட வரமாட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு தவறு செய்தால் குறை சொல்ல நூறு பேர் வருவார்கள். இதுதான் கலியுகம் குழந்தையே. நான் உன்னிடம் பிரார்த்தனை வைத்துக் கொண்டே இருக்கின்றேன். நீ நிராகரித்துக் கொண்டே போகின்றாயே என என்னிடம் நீ கலங்குவது எனக்கு புரிகின்றது. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்திற்காகவும் வேறு எவர் முன்னும் கையேந்த விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனக்கு எது நன்மையோ அதனை உனக்காக உருவாக்கித் தருவேன். பொறுமையாக இரு. யார் ஒருவர் பிறரை குறை கூறிக்கொண்டிருக்கின்றாரோ அவரிடமே அத்தனை குறைகளும் இருக்கும். பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது. பொறாமை ஒருபோதும் வெற்றி அடையாது. இறைவன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. உனது நம்பிக்கை உறுதியாக இருந்தால் நிச்சயம் அவரால் கைவிடப்பட மாட்டாய். முழுமையாக அவரை நம்பு. அன்பு குழந்தையே, நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை, ஓடும் குதிரைக்குத்தான் மதிப்புண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. ஓடிக்கொண்டே இரு. மதிப்பு உன்னை தானாகவே தேடி வரும். நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை தருவான். பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். உன் முதுகிற்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ அவர்களுக்கு இரண்டு அடி முன்னால் இருக்கின்றாய் என்று பெருமைப்படு குழந்தையே. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது.
உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. என்ன வேண்டும் என்பதை என்னிடம் கேட்க வேண்டுமென்ற அவசியம் இல்லை. ஏனெனில் உன் தேவைகள் அனைத்தையும் அறிந்தவன் நான். கலங்காதே. மனதின் சில காயங்களுக்கு மிக முக்கியமான மருந்து அமைதி. ஒருபோதும் அமைதியையும் பொறுமையையும் இழந்து விடாதே குழந்தையே. நீ அடுத்து என்ன செய்யப் போகின்றாய் என்பதை யாரிடமும் சொல்லாமல் இருப்பதே உன் வெற்றிக்கு முதல் படி. என் மீது நம்பிக்கை வை. உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவை அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே. உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உணர்வாக இருந்தாலும் சரி. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் எனதருளா. ஒவ்வொரு வலியும் உன்னை வலிமையாக்குவதற்கே என்பதை எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள். சோர்ந்து போகாதே. உன் நம்பிக்கையாய் நான் இருக்கும் போது எதற்காக அஞ்சுகின்றாய் குழந்தையே? கலங்காதே. முயன்று கொண்டே இரு. நிச்சயம் பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் நேரத்தை தொலைக்காமல் இருந்தால் நான் அனுமதிக்காமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது குழந்தையே. அதனால் மற்றவர்கள் உனக்காக எதையும் செய்கின்றார்கள் என்று தவறாக நினைக்க வேண்டாம். எது செய்தாலும் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது என்பதை மட்டும் நினைவில் கொள். அழாதே குழந்தையே. விட்டுவிட்டு போன உறவையே நினைத்து ஏங்காதே. அந்த உறவு உனக்கான உறவே இல்லை. பொறுமையாக இரு. உன்னை நன்கு புரிந்து கொள்ளும், உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை சற்று பொறுத்திரு. உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. உன்னுடைய எல்லா கர்மங்களுக்கும் என்னிடம் கணக்கிருக்கின்றது. உன்னுடைய எல்லா கெட்ட கர்மாக்களையும் அரைத்து உன்னை அமைதி பாதையில் நான் கொண்டு செல்வேன். கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன். வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் பயணிக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். பணிவையும் அடக்கத்தையும் இரு மாபெரும் அணிகலன்களாக கொள்பவர்கள் அவற்றின் மூலம் அமைதியான வாழ்வையும் புகழ்மிக்க சாதனைகளையும் படைப்பர்.
என் தங்கமே, உன் வாழ்வாதாரத்தை கொள்ளையடித்தவர்களும், உன்னை புறம் பேசியவர்களும், உன்னை தூற்றி பேசியவர்களும், உன்னை பிடிக்காதவர்களும், உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் நீ கூறும் பதில் காலம் பதில் உரைக்கும். நன்றாக இரு என்று. வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க ஒரே வழி உன் மனசாட்சியுடன் வாழ்வது மட்டுமே. கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களாலும் இந்த உலகில் மகத்தான செயல்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. இதை என்னால் தாங்கவே இயலவில்லை என கூறிய பலவற்றை கடந்து தான் வந்திருக்கின்றார். வாழ்க்கை அனைத்தையும் கற்றுத்தந்து கடக்க வைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் நிலவைப் போலத்தான். ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலேயே போய்விடும். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. என் வைரமே, நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நேர்மறை எண்ணம் இருந்தால் போதும், பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு தலையாட்டும். கோயில் குளத்தில் விழும் மழை தீர்த்தமாகின்றது, குட்டையில் விழும் மழை அசுத்தமாகின்றது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. நம்முடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டும் போது அமைதியாக கேட்கும் அளவிற்கு பொறுமை இருந்தாலே போதும். செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம். உன் துன்பங்கள் விலகியது. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்யப் போகின்றேன். பொறுத்திருந்து பார்த்தங்கமே. நீ எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல். உனக்கு முன்னால் நான் அங்கே உனக்காக உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராக இருப்பேன் தங்கமே. எண்ணிய வாழ்வு எளிதில் அடைவாய். நன்மைகள் நல்கிடும். நினைத்த காரியம் நலமுடன் கூடும். அனைத்திலும் இனி ஜெயமே உனக்கு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது அனைத்திலும் துணிந்து செயல்படு. அனைத்தும் நலமாக முடியும். வாடிப்போகும் மலர்களின் இதழ்கள் கூட சிரிக்கின்றது. வாழ பிறந்த நாம் ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து சந்தோஷமாக வாழ பழகு. எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருப்பதே அநேக நன்மைகளுக்கு வழிவகுத்திடும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசை அல்ல, தாகம் என்று. உன் வாழ்வில் உன்னை அழ வைத்தவர்களை ஒருபோதும் மறக்காதே. அவர்களுக்கு நன்றி சொல் குழந்தையே. ஏனென்றால் அவர்கள்தான் உன்னை யோசிக்க வைத்தவர்கள். தன்னை பற்றி சிந்தனை செய்பவன் மற்ற யாரையும் குறை சொல்ல மாட்டான். சூழ்நிலை எதுவாயினும் வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை குறுகியது, அதனை சிறப்பாக வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறிந்து விடுங்கள்.
பயம் மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசித்துக் கொண்டு வாழுங்கள். பிறரை காயப்படுத்தாத புன்னகை அழகு, தனது சோகத்தை மறைக்கும் புன்னகையோ பேரழகு. குழந்தையே, கலங்காதே. உன் சோகம் அனைத்தும் மாறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை இனி நீ வாழப் போகின்றாய். இந்த Sai உனக்கு துணை இருந்து நல்ல வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்கப் போகின்றேன். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு குழந்தையே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். எவரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவரே மற்றவர்கள் மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வார்கள். பிடிக்கின்றது என்பதற்காக பக்கம் பக்கமாய் பேசிவிடாதீர்கள். அதுவே பின்னாளில் அலட்சியத்திற்கு முக்கிய காரணமாய் அமைந்துவிடும். என் வைரமே, நீ கேட்காத போதும் உனக்கான நன்மையை அறிந்து எல்லாவற்றையும் கொடுப்பவன் நான் என நம்பு. நீ செய்ய வேண்டியது பொறுமையை இழக்காமல் இருப்பது மட்டுமே. கலங்காதே தங்கமே. இனி அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கி வந்துவிட்டாய். கூடிய விரைவில் உனக்கெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் சொற்களில் நம்பிக்கை வை. உன்னுடன் நான் எப்போதும் இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பு. உன் மனதில் நான் வாழ்கின்றேன் குழந்தையே. என்னை நாடும் ஒவ்வொரு முறையும் அன்புடன் என்னை Saiappa என அழைத்தால் உன்னிடம் நான் ஓடோடி வருவேன். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? கலங்காதே. உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ இன்னும் கொஞ்சம் காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசிர்வதிக்க, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கே வந்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. இனி மகிழ்ச்சி பாதையில் நீ பயணிக்கப் போகின்றாய். நன்மை மட்டுமே நடக்கும். நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொன்னால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னை முழுமையாக நம்பு. உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக நான் மாற்றிக் காட்டுவேன். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் தராதே. உன் வாழ்க்கையையே பதிலாக கொடு. உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனியட்டும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு குழந்தையே. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே. கருணையுள்ள இந்த பக்கிரி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
உதி எந்தெந்த இடங்களை அடைகின்றதோ அங்கெல்லாம் நானே வந்துவிடுவேன் என்று நீ முதலில் புரிந்து கொள். என் ஆன்மாவினால் உயிரூட்டப்பட்ட சக்தி மிகுந்த மருந்தது. நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு தோல்வியே இல்லை குழந்தையே. நான் உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன்? யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும். கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை எப்போதும் மறவாதே. மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக் கொள் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.